கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தீர்க்க தரிசன வேதாகம புத்தகங்களை நாம் அதை வாசிக்கிறதுனாலும் அந்த வார்த்தைகளை நாம் கேட்கிறதினாலும் அந்த வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போதும் நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டுமானால் வேத வசனங்களை நாம் வாசிக்க வேண்டும். அது மட்டுமில்லை, கர்த்தருடைய ஆலயத்தில் போய் அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும். மூன்றாவது, அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் மாற்றுகிறார். ஆமென்.